அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வம் நம் வீட்டில் நம்முடன் இருக்கிறார்களா என்பதை உணர்த்தும் ஆறு அறிகுறிகள். நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை வாழையடி வாழையாக நாம் வணங்கி வந்து கொண்டிருப்போம். இப்படிப்பட்ட குலதெய்வம் வந்து நம் வீட்டில் நம்முடன் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் நம்மில் பலருக்கும் இருக்கும். இதையும் தாண்டி நான் உன் வீட்டில்தான் இருக்கிறேன் என்பதை அந்த குலதெய்வமே எப்படியெல்லாம் நமக்கு உணர்த்தும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் குலதெய்வம் என்பவர்கள் யார்? நமக்கு விருப்பமான கடவுள்கள் சிவன், விஷ்ணு, லட்சுமி, பிரம்மா, அனுமன் இப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த குலதெய்வங்கள். உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் விரும்பக்கூடிய கடவுள்களிடம் பிரார்த்தனை வைக்கும் பொழுது அவர்கள் வந்து அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவுவதற்கு உங்கள் குலதெய்வத்திடம் முதலில் உத்தரவு வாங்கணும். அதன் பிறகுதான் உங்களுக்கு பிற தெய்வங்கள் உதவ முடியும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர்கள் தான் நம் குலத்தை காக்கின்ற குலதெய்வங்கள். இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் வந்து நம் வீட்டில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை சாதாரணமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வந்து வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதனால் தான் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபடணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து முடித்து வரும் பொழுது உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் உங்களுடன் வந்து இருக்கிறதா இல்லையா என்ற சந்தேகம் வரும் பொழுது இந்த அறிகுறிகளை வைத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதலில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜை செய்து விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கு எப்போதும் இல்லாமல் மிகவும் பிரகாசமாகவும் கொழுந்து விட்டு உயர எரிகிறது அப்படின்னா அந்த தீபத்தை வளர்த்து கொண்டிருப்பதே உங்கள் குலதெய்வமாக தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது வந்து வெள்ளை நிறத்திலேயோ அல்லது வயலட் நிறத்திலேயோ எரிகிறது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணரலாம். இரண்டாவது அறிகுறி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லி சத்தமிடுதல். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இறை சக்தி, அதாவது தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இறை சக்திகள் அதிகமாக இருக்கும் இடத்துல தான் பல்லிகள் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னா பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இதுவே உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை காட்டி கொடுத்துரும். நீங்கள் வந்து ஜோதிடம் அல்லது சாமியார்கள் யாரையாவது பார்க்க போனால் கூட அவங்க உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடுதா, பல்லி நடமாட்டம் பூஜை அறையில் இருக்குதா, இது போன்ற கேள்விகளை தான் உங்களிடம் கேட்பாங்க. அந்த அளவிற்கு ஆன்மீகத்தோட தொடர்புடையதான் பல்லி. மூன்றாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா திடீர்னு நறுமணம் வர்றது. வீட்டில் சந்தனத்தின் வாசம், விபூதி வாசம், பூவின் வாசம், இந்த வாசனை எல்லாம் உங்கள் வீட்டில் திடீர்னு வருகிறது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
கோவிலில் உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யப்படும் சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என்று இப்படி செய்வது, அவர்களுக்கு அணிவிக்கும் மாலைகள், இது போன்ற இந்த அபிஷேகம் எல்லாம் முடிந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும் பொழுது உங்கள் குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும். நம்மில் பல பேருக்கும் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். இதுவும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதை உறுதி செய்யும் ஒரு அறிகுறி தான். ஒரு சில குடும்பத்தினருக்கு வந்து கருப்பன், ஐயனார், முனியசாமி போன்ற ஆண் தெய்வங்கள் வந்து குலதெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நாம் சுருட்டை ஒரு பிரசாதமாக வைத்து வழிபடுவோம். அதற்கு ஏற்றாற் போலவே உங்கள் வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு சுருட்டு வாசனை வருவதை நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தின் நடமாட்டம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதை நீங்கள் முழுமையாக நம்பலாம். நான்காவதாக வந்து எலுமிச்சை பழம். நீங்கள் எப்பொழுதுமே கோவில்களுக்கு சென்று வரும் பொழுது அங்கு கொடுக்கிற எலுமிச்சம் பழத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நிலைவாசல் அல்லது பூஜை அறையில் வச்சுருப்பீங்க. அப்படி வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம் வந்து நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போகுது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே எலுமிச்சை பழம் வந்து அழுகி போகின்ற நிலைக்கு வரும் பொழுது உங்கள் வீட்டில் இறை சக்திங்கிறது துளியும் இல்லை, துர்சக்திகளின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்த்தும். ஐந்தாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா காகம். காகமும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும். பொதுவாக உங்கள் வீட்டு அருகில் இருக்கும் காகத்திற்கு நீங்கள் எப்பொழுதும் போல் சாப்பாடு வைப்பீங்க. ஆனால் அந்த காகம் வந்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் இல்லாமல் திடீர்னு உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி சென்று கரைந்து கொண்டே இருக்கும் பொழுது அது ஒன்றை உங்களுக்கு தெளிவாக உணர்த்தும். ஒன்று உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் அல்லது உங்கள் உறவினர்கள் யாராவது வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறத உணர்த்தும். ஆறாவதாக வந்து சில சமயங்களில் நீங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்து அல்லது நல்ல காரியங்கள் குறித்து பேசும் பொழுது அல்லது நல்ல காரியங்கள் குறித்து உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கும் பொழுது உங்கள் குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கும் நோக்கத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். இதில் சிலருக்கு தெரிந்த ஒரு பொதுவான விஷயம்தான், உங்கள் குலதெய்வத்தின் மேல் வைக்கின்ற பூ கீழே விழும் அல்லது எலுமிச்சை பழம் கீழே விழும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இதையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் சுப காரியங்கள் குறித்து பேசும் பொழுதோ அல்லது பிரார்த்தனை செய்யும் பொழுதோ நீங்கள் அதை பேசிய ஒரு சில மணி நேரத்திற்குள்ளாகவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது உங்கள் வீட்டுக்கு கோவிலிலிருந்து பூ கொண்டு வந்திருக்கேன், பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன்னு வருவாங்க. இது வந்து உங்கள் குலதெய்வம் தான் செய்யும். அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிப்பதை இப்படியெல்லாம் கூட நமக்கு உணர்த்துவாங்க. உங்கள் வீட்டிலும் இது போன்ற அறிகுறிகள் தெரிந்திருந்தால் உங்கள் வீட்டில் நிச்சயம் குலதெய்வம் வாசம் செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.